இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க? சேம் ப்ராப்ளம் மேம். எதுக்கு? Too much of dreams, whole day feel tired ma'am, age 41, one daughter, 1 year before I got kidney portal operation, removed a tumor. Currently view is normal. Can I take these medicines, ma'am? Yes, they are supplements. You can very well take these dietary supplements. Okay, too much of dreams. இப்போ தான் கிட்னியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு கட்டியை எடுத்திருக்காங்க. Good, good. So அவருக்கு நிறையா மெடிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த medications, even alprazolam, calming, quietening, agitate ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த டேப்லெட் கொடுத்துருப்பாங்க. இந்த medicines they affect our REM sleep. அந்த ஸ்லீப்ல நான் REM sleep and REM sleep இருக்கு. இந்த ரெம் ஸ்லீப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய இருக்கும். அந்த டைம்ல தான் கனவுகள் வரும். ஸோ சின்ன பிள்ளைகள் நீங்க தூக்கத்திலே விம்மும், பிறந்த பிள்ளையா இருக்கும், என்னதை நினைச்சிட்டு தான் விம்முது, என்ன கனவு தான் வந்துச்சு தெரியாது. ஸோ அந்த ரெம் ஸ்லீப் வர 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 வயதாக வர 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 குறையும், ரெம் ஸ்லீப் குறையும். அது நல்லது இல்லைனாலும் டுவர்ட்ஸ் ஏஜிங் உடைய ஒரு சிம்டம். ஸோ இந்த ரெம் ஸ்லீப் நல்லா இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த மாத்திரைகள் உங்கள் ரெம் ஸ்லீப்பை அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம். அதனால தான் too much bad dreams. Yes, you can take, safely take magnesium and melatonin. Okay, இன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். I follow Doctor Dand Sunil. Okay, he's a Indian born, Indian origin. Okay, born எங்கே பிறந்தாருன்னு தெரியல, but he did his MBBS and other speciality, அதாவது இன்டர்னல் மெடிசன் ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவார். அவர் அதை வந்து இங்கிலாந்துல பண்ணாரு. அதுக்கப்புறம் now he's practising in US. So கிட்டத்தட்ட அவரு என்ன பேசுவாரு, மெயினா அவர் பேசுறது டாக்டர் ஹெக்டே மாதிரி. ஸோ நம்ம இந்தியன் ஆரிஜின், ஸோ ஆயுர்வேதா, அவர் வந்து ஃபுட் is medicine அப்படின்ட்டு அவரை தான் நான் ஃபாலோ பண்றேன். அவர் ரெண்டு டாக்டர்ஸ், ரெண்டு அமெரிக்கன் டாக்டர்ஸோட பேசினாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல ஒருத்தர் சொன்னார், நான் மெக்னீஷியம் மூணே மூணு சொல்லுங்க, எதை மெயினா எடுப்பீங்க? ஒரு டாக்டர் சொல்றாரு, நான் மெக்னீஷியம் எடுப்பேன். இன்னொரு அமெரிக்கன் டாக்டர் என்ன சொல்றாரு, நான் மெலட்டோனின் டெய்லி எடுப்பேன். டாக்டர் சுனில் டாண்ட் என்ன சொல்றாரு, நான் மஞ்சள் எடுப்பேன். எஸ், அங்க பிரிட்டிஷ் ஃபுட்டுலையும் அமெரிக்கன் ஃபுட்டுலையும் இந்த மஞ்சள் கிடையாது. பட் இந்தியால எங்க வீட்டுல மஞ்சள் அது ஒரு மருந்து மாது ஒரு சத்து மாது நீ போடுறியான்னா இந்த மஞ்சள் போடாம என்னதை சமைக்க முடியும் மேடம்? எல்லா சமையல் பொடிலையும் மஞ்சளா தான் இருக்கும்.
ஸோ நமக்கு அது பெருசல்ல, ஆனால் அமெரிக்காவில் வாழ்கிறவர்களுக்கு அந்த மஞ்சள் குர்குமின் அப்படிங்கிறாங்க. ஓகே, அதை கேப்சூலா போட்டு சாப்பிட கொடுக்காங்க. Okay, it is a dietary supplement. Sunil Dhand என்ன சொல்றாருன்னா, டெய்லி மஞ்சள் எடுப்பேன், ஸோ அந்த மூணும் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு அந்த 3 டாக்டர்ஸ் சேர்ந்து பேசுனாங்க. ஓகே, ஸோ இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். மெலட்டோனின் எடுங்க, உங்களுடைய அந்த ரெம் ஸ்லீப்பை பாதுகாத்து கொள்ளும். Okay, so take it first நீங்க. அண்ட் நான் ஒமேகா 3 மெயினாக சாப்பிடுவேன். நான் ஒமேகா 3 தான் சொல்லுவாருன்னு நினைச்சேன், ஆனால் அவர் மஞ்சளை பத்தி சொன்னார். Omega 3 is also very important. Okay, பசி இருக்கு, உணவு மேல் ஆர்வம் இல்லை. அம்மா அதற்கு தீர்வு சொல்லுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபன்னி கொஸ்டின். பசி இருக்கு, உணவு மேல் ஆர்வம் இல்லை. அது என்னையோ பசியா இருக்கலாமா, ஆன்மீக பசியா இருக்கலாம், அறிவு பசியா இருக்கலாம், ஓகே, ஒரு கலை மேல பசியா இருக்கலாம். ஸோ பசி அப்படிங்கும்போது அதுக்கு பலவிதமான மீனிங் இருக்கு. ஆர்வம் அப்படின்னு அர்த்தம், தேடல் அப்படின்னு அர்த்தம். ஸோ பசி எனர்ஜி கூடுது. நிறைய பேரு இந்த எனர்ஜி, அதாவது மனது ஒரே காம் மோடுல இருக்கும், கொஞ்சம் ஆக்டிவேட்டட் மோடுக்கு வரும். அப்போ தான் அதை ஹைப்போமேனியான்னு சொல்லுவோம். ரொம்ப ஆக்டிவான மோடுல போகும், அது மேனியா, அது வேண்டாம். இந்த ஹைப்போமேனிக் ஸ்டேஜ் எனர்ஜி நிறைய ப்ரொடியூஸ் ஆகும், பசி வரும், தேடல் வரும். அதை அப்படி டேர்ன் பண்ணுங்க. உணவு மேல் ஆர்வம் இல்லைன்னா குட் குட். என்ன வெறும் இந்த பசியை சாப்பிட்டா சோறை சாப்பிட்டா நம்ம பொழைக்க முடியும்? ஜஸ்ட் காத்தை வச்சு பொழைக்கலாம், ஜஸ்ட் தண்ணீரை வச்சு பொழைக்கலாம், எஸ் நாள் கணக்கா பொழைக்கலாம். ஓகே, ஸோ அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஸோ பவானி, ஸோ அதற்கு தீர்வு வேண்டாம்.
3 minutes.
So பசி இருக்கு, உணவு மேல் ஆர்வம் இல்லை, குட் குட். ஓகே, அந்த பசிய வேற வழியா தீர்த்து கொள்ளுங்க. நிறைய பேரு இந்த எனர்ஜி கூடும்போது பசி கூடும், அதை உணவா வச்சு தீர்த்துருவாங்க. ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு பேரு. மனசு கொஞ்சம் அஜிடேட் ஆன உடனே நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஸ்வீட் சாப்பிடுவாங்க, ஆகான்னு நிம்மதியா இருக்கும், அப்படியே குண்டாயிட்டே போவாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் கூடாது. ஓகே.